கும்பராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதத்திற்கு உண்டான ராசி பலன். கும்பராசி நபர்களை பொறுத்தவரை பனிரெண்டுல சுக்கிரன். கும்பராசி நபர்கள் பன்னிரெண்டாம் இடத்துடன் யோக கிரகம் சம்பந்தப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் புதனுடைய வக்கர அமைப்பு பத்துலையும், ஆறாம் இடத்தில் செவ்வாய் வக்கர அமைப்பும், சூரியன் இந்த மாதத்தை பொறுத்தவரை ஒரு லாப இடத்துல மாதத்தின் பிற்பகுதியில் ஏழாம் இடத்தை விதி மாரகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் பதினொன்னுல. அப்போ இது மாதிரி சில நல்ல விஷயங்கள் இருக்கு. அதே சமயம் சில விஷயத்துல பார்த்தும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக யோசிச்சு கொஞ்சம் அடி எடுத்து வச்சிங்கன்னா அந்த மாதத்தை ஓரளவுக்கு நல்ல மாதமாக நீங்கள் கடத்தி விடலாம். பொதுவாகவே கும்பராசி நபர்கள் இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுடைய ஆசைகளையும் தேவைகளையும் இல்லை என்றால் அத்தியாவசிய அடிப்படை விஷயங்களையும் பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஏழரையோட ஒரு பாதி கிணறை தாண்டின அமைப்பில் இருக்கிறீங்க கும்பராசி நபர்கள். ஏழரை சனியில் ஒரு பாதி கிணறு. ஒரு சில நபர்களுக்கு ஜென்ம சனி ஏழரை சனிலாம் ஆரம்பித்தப்போ கூட நல்லா இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் டல் அடிக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து, ஒரு சிம்டமும் சில நபர்கள்ட்ட இப்போதைக்கு உருவாகிட்டு இருக்கு. எது எப்படியாக இருந்தாலும் ஏழரை சனியோடைய விலகல் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்கு வந்துட்டீங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரை பனிரெண்டுங்கிறது அதிகமாக உங்களுக்கு நடைமுறையில் வரப்போகுது. பனிரெண்டுன்னா என்ன? ஒரு நபருக்கு பனிரெண்டு பனிரெண்டாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் விஷயம் அலைச்சல், டிராவல், பயணம், தூர இடத்துக்கு போவது, தனக்கு விருப்பப்பட்ட ஒரு இடத்திற்கு தனிமையாக போவது, தனித்து இருப்பது, உறக்கம், செப்பரேட்டாக தனியாக தூங்குவது, இருட்டில் தூங்குவது, ஒதுக்குப்புறமாக தூங்குவது, ஒரு மூலையில் தூங்குவது, புரியுதுங்களா? தனக்கு அதாவது தனக்கு தெ தெரிஞ்ச வகையில் ஒரு சேமிப்பு, அந்த சேமிப்பு தனக்கு மட்டும்தான் தெரியும். பாக்கெட் மணி, பர்சுக்குள்ளே இருக்கிறது, சட்டைக்குள்ளே இருக்கிறது, ஒளித்து வைக்கக்கூடிய பணம். அதற்கு அடுத்த நிலைமையாக தூர இடத்து வெளி இடத்து பீப்புளுடன் பழக்க வழக்கங்கள், குடும்பத்தை விட்டு தூரமாக போவது, அது லாபமாக பார்த்து கொள்வது, வெளி தேவை அதாவது உங்களுடைய தேவைகளை வெளி இடத்திலிருந்து பூர்த்தி செய்து கொள்வது, விரயம் செலவு செய்வது, தேவைகளை செலவு செய்து பூர்த்தி செய்து கொள்வது, யாருடைய உதவியும் இல்லாமல் உங்களுடைய சுய அமைப்பில் உங்களுடைய தேவைகளை செலவு செய்து பூர்த்தி செய்து கொள்வது, பிறரை எதிர்பார்க்காத வகையில் வாழ வைப்பது பனிரெண்டு. மருத்துவ செலவு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பன்னிரெண்டுல இருக்கு. இப்போ இந்த இடத்துடன் யோக கிரகமான சுக்கிரன் வரப்போகுது. நான்கு மற்றும் ஒன்பது கூடிய கிரகம், புரியுதுங்களா? கும்பராசி நம்மளுக்கு நாலு, நான்குன்னு என்ன? அசையும் அசையா சொத்துக்கள், கல்வி, அம்மாவோட விஷயங்கள், சொகுசாக இருப்பது, இதெல்லாம் நாலு குறிக்கும். ஒன்பது பாக்கியம், மனதிற்கு திருப்திகளை தரக்கூடிய எந்த ஒரு செயலையும் சொல்லுவது வந்து பாக்கிய இடம் ஒன்பது. பேரெடுத்தல், பேரை காப்பாற்றிக் கொள்ளுதல், உங்களோட பேரை நாலு பேருக்கு தெரிய வைத்தல், உங்க மனசுக்கு மட்டும் சில விஷயங்கள் நெருக்கமாக புழக்கத்துக்கு கொண்டு வருவது, ஆன்மீக ரீதியாக சில விஷயத்தை ஈடுபாட்டுடன் காட்டுவது, பெண் தெய்வ வழிபாடு, சுக்கிரன் பெண் கிரகம் இல்லையா, இதெல்லாம் ஒன்பது. இப்போ இந்த நான்கு மற்றும் ஒன்பது பனிரெண்டுல வரப்போகுது. அப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே பனிரெண்டாம் இடத்தின் விஷயம், அதாவது பனிரெண்டாம் இடத்தின் வழியாக உங்களுக்கு கிடைக்க போகுது. இப்போ என்ன செய்ய போறீங்க? உங்க லைஃப்ல சில மாற்றங்கள், சில சேஞ்சுகளை தரக்கூடிய ஒரு மாதமாக அமையும். இருக்கிற நிலைமையை சில விஷயத்துல சேஞ்சு பண்ணி காட்டுவீங்க, இல்லை சேஞ்சு நடக்கும் அப்படிங்கிறது கண்ணால் பார்க்க முடியும். சுக்கிரன் யோக கிரகமாக இருக்கனால உங்களுடைய மாற்றங்கள் தற்பொழுது யோக மாற்றமாக இருக்கும், நல்ல மாற்றமாக இருக்கும். கஷ்ட நிலையிலிருந்து வெளில வரக்கூடிய சில நல்ல மாற்றமாக இருக்கும். ஏதாச்சும் ஒரு இக்கட்டான சூழ்நிலை போய் மாட்டிட்டு இருந்தா கூட, வெளியே வர முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா கூட இந்த காலகட்டத்தில் வெளியே வருவீர்கள். உங்களுடைய அசையும் அசையா சொத்துக்களை மாற்றி அமைத்துக் கொள்வீர்கள். புதிதாக வாங்குவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. லோன் போட்டு வாங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. கடன் வாங்கி போட்டு வாங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. எல்லாம் உங்களுடைய சுய அமைப்புலேயே முடிஞ்சிடும். அடுத்தவங்களோட தேவை இருக்காது. உங்களுடைய சுய சம்பாத்தியம், சுய தேவை அப்படிங்கிறது மாதிரியே முடிஞ்சிடும். அசையா அசையா சொத்துக்கள் இந்த காலகட்டத்தில் உண்டு. வெளிநாட்டு பிரயாண அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. தூர இடத்திற்கு ஆன்மீக ரீதியாக ஒரு சுற்றுலா அமைப்புகள் நிறைய போவீங்க. மகிழ்ச்சியை மையப்படுத்தி கடவுளை பார்க்குறீங்களோ இல்லையோ, ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக ஒரு ஆன்மீக ரீதியாக வெளியே போகக்கூடிய சில சம்பவங்கள் நடக்கும். புரியுதுங்களா? ஏதேனும் குறிப்பிட்ட விஷயத்திற்கு ஒரு நான்கு பேருக்காச்சும் நீங்கள் வந்து தலைமை தாங்கக்கூடிய அமைப்புகள் உண்டு, உருவாகும். உங்களுடைய உறக்கம், உங்களுடைய தூங்கும் இடத்தை சரி பண்ணி செய்து கொள்வதற்கு இது ஒரு மாதமாக இருக்கும். நல்ல தூங்கக்கூடிய இடத்துல எனக்கு தேவையான வசதி இல்லை, புரியுதுங்களா? நான் தூங்குவேன் பார்த்தீங்கன்னா சரியான தூக்கமே இல்லை, கோழி தூக்கம் மாதிரி தூங்குறேன் அப்படிங்கிற மாதிரி புலம்பல்கள் இருந்தால் கூட உங்களுடைய தூக்கம், தூக்கத்திற்கு தேவையான பொருட்கள், பெட்டு, கட்டில், இந்த மாதிரி எல்லாமே சொல்கிறோம் இல்லையா? தூங்குவதற்கு சொகுசு சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்குவதற்கு இந்த மாதம் சரியாக அமைஞ்சிரும் உங்களுக்கு. அவரவர் தேவைக்கேற்ப. சில பேர் தலாணி இல்லாமல் கூட தூங்கிட்டு இருப்பீங்க, நல்லா தலாணி வாங்குவீங்க. இது வந்து அடுத்த லெவலுக்கு. இல்லாதவங்களுக்கு எது கிடைச்சாலுமே அது வந்து சொகுசு தான்.
அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ உறக்கத்திற்கு உறக்கம் சம்பந்தப்பட்ட பொருட்களுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கு சுக்கிரன். ஆக யோக கிரகம் பன்னிரெண்டுல மறையுது அப்படிங்கிறத விட பன்னிரெண்டாம் இடத்துல கும்பத்திற்கு தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு உங்களுடைய செலவு மூலியமாக நடக்கும் அப்படின்பது அர்த்தம். புரியுதுங்களா? உங்களுடைய செலவு விரயம், இது நஷ்டம் இல்லை லாபம்தான் அப்படிங்கிறது கண்ணில் வச்சுக்கலாம், கருத்துலையும் எடுத்துக்கலாம். சுக்கிரன் யோக கிரகம். கும்பராசி நபர்கள் செலவுகள் நடக்க போகுது, நிறைய செலவாகுமே. ஏன்னா பனிரெண்டு சுக்கிரன், சுக்கிரன் செலவுகளை வைக்கக்கூடிய கிரகம், அது பன்னிரெண்டுலேயே வரனால கண்டிப்பாக செலவுகள் உண்டு. அப்படிங்கிற பட்சத்தில் அது சனியின் வீடாக இருக்கிறதுனாலையும் உங்களுடைய மறுராசியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறதுனால நீங்கள் கால்குலேஷன் போட்டு இவ்வளோ தான் செலவு பண்ண வேண்டும், இந்த செலவுக்குள்ள எனக்கு அது கிடைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு பிளான்ல இறங்குனீங்கன்னா அதன்படியே நடக்கும். எல்லை மீறி செலவுகள் நடக்காது. கும்பராசி நபர்கள் ஒரு சில நபர்கள் ஒரு ஆஃபரை விரும்புவோம் விரும்புவாங்க. கொஞ்சம் இலவசம் சைடில் இது இதுக்கு வந்து அது ஆஃபராக கொடுக்கறது, ஒரே பொருளை ரெண்டு பொருள் சேர்த்து வர்றது, இந்த மாதிரி சில ஆஃபர்கள் சில இலவசங்களை விரும்பக்கூடிய நபர்களாக கும்பராசி நபர்கள் ஒரு சில நபர்கள் இருப்பீர்கள். அவர்களுடைய எண்ணத்திற்கேற்ப ஒரு சில ஆஃபர்கள் உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும். அந்த ஆஃபர்கள் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஆஃபராக கிடைக்கும். ஃபோர்ஜரி வீணா போன ஆஃபராக வராது. அதை கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்வீர்கள். அடுத்ததாக சூரியன், ஏழாம் இடத்து சூரியன் மாரகாதிபதி இல்லையா? மாரகாதிபதி லாப இடத்தோடு சம்மந்தப்பட போகுது. இது வரைக்கும் உங்களுடைய உயிரை போட்டு கொண்டுகிட்டு இருந்த ஒரு சம்பவம், ஐயோ என் உயிரை வாங்கிக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயங்களில் நீங்கள் ஏதாச்சும் தவிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த உயிரை வாங்கிட்டு இருந்த சம்பவம் இந்த மாதம் உங்களுக்கு ரிலீஃப் பண்ணும், ரிலீஃப் ஆகும். என்ன ஆகுமோ ஏதாகுமோ எப்போ நடக்குமோ அப்படி ஆகுமோ இப்படி ஆகுமோ ஒரு பயம் இருக்குது, இது நடந்தால் ஆகிடுமோ, இது வெளில வந்துருமா, இது தெரிஞ்சிருமா, இது நமக்கு டார்ச்சர் ஆகிடுமா, நம்ம எப்படி தான் பாடுபட்டாலும் ஏதாச்சும் பண்ணிக்கிட்டே இருக்காங்களா, அவங்க வந்துடுவாங்களா இவங்க வந்துடுவாங்களா, அதை பண்ணிடுவாங்களா, ஐயோ டைம் இல்லையே, இப்படிலாம் வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு மாரகம், உயிர் போகிற வகையில் உயிர் போகிற வழி அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு பெரிய டார்ச்சர் ஏதாவது அனுபவிச்சுருந்தீங்கன்னா அந்த டார்ச்சர்கள்லாம் ஒழியுது இந்த மாதத்தில் அப்படின்னு நீங்கள் எடுத்துங்க. செவ்வாய் வக்கரமாக ஆறில் இருக்குது. அப்போது கடன் வம்பு வழக்கு ஆரோக்கிய ரீதியாக ஏதாச்சும் ஒரு சின்ன பிரச்சனை போயிட்டு இருந்துச்சுன்னா அதை போகிற போக்கில் விட்டு பிடிங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாச்சும் நீங்களாக போய் கிளறி விட வேண்டாம். கிளறி விட்டீங்கன்னா அது உங்கள் பக்கம் அதிகமாக ஹெவியாக திரும்பிடும். புரியுதுங்களா? செவ்வாய் ஆறில் இருக்க ஜெயிச்சிடலாங்கிறதெல்லாம் நடக்காது. ஏன்னா அது வந்து வாழ்வாதாரத்தை தரக்கூடிய பத்தாம் இடத்து கிரகம். ஏதாச்சும் போய் சின்ன பிரச்சனையை போய் நீங்கள் ஏதாச்சும் கிளறி விட்டீங்கன்னா அது பூதாகரமாக வெடித்து அது உங்கள் பக்கமே திரும்புவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை சில ஜாக்கிரதை. ஐந்தாம் இடத்தை விதி எட்டாம் இடத்தை விதி புதன் வக்கரமாக இருக்குது. தெரியாத விஷயங்களில் டெக்னிக்கலாக போய் மாட்டிக்காதீங்க. ஒரே வய வார்த்தை, தெரியாத விஷயங்களில் எழுத்துப்பூர்வமாகவோ ஆன்லைன் மூலியமாகவோ ஷேர் மார்க்கெட்டு, பங்குச்சந்தை, இந்த மாதிரி குடுக்கல் வாங்கல், இந்த மாதிரியான எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் டாக்குமெண்ட் ரீதியாக எதுவாக இருந்தாலும் தெரியாத விஷயங்களில் நீங்களாக போய் ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் செஞ்செல்லாம் பார்த்தெல்லாம் செஞ்ச சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி மாட்டிக்கொள்ள வேண்டாம். புதன் வக்கரமாக இருக்குது பத்தில். அப்போ வாழ்வாதாரங்கிறது அதில் பாதிப்பு தரும், யோசிக்கணும். கரெக்டுங்களா? அந்த மாதிரி கொஞ்சம் பட்டு போடாமல் சில விஷயத்தில் சரியாக இருங்க. சில விஷயங்களும் உங்களுக்கு யோகா அமைப்புகள் செலவு மூலியமாக நடக்கும், அதையும் நீங்கள் செஞ்சு பயன்படுத்தி கொள்ளலாம். அது மாதிரி நல்லபடியாக வாழுங்க.